கோரிக்கையில் அந்த முதல்ல வந்து ஒரு குறள் இருக்கு. அந்த குறள் என்ன குறள்னா, பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. அந்த அந்த வள்ளுவர் சொன்ன பொறியின்மை யாருக்கும் பழி என்று. அந்த அந்த பொறியின்மைனா உடம்புல ஒரு அவயம், ஒரு அங்கம் இல்லாமல் இருந்தால் அது, அவர் என்ன சொல்றார் வள்ளுவர், யாருக்கும் பழி என்று. அது இவ அம்மாவுக்கு பழி இல்லை, நமக்கு பழி இல்லை, மூதாதைக்கு பழி இல்லை. அதனால தான் யாருக்கும் பழி என்று அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு அந்த குறள்ல. அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க, தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை தெரிந்து கொள்ளாமல், அறிவை பெருக்கிக் கொள்ளாமல் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அதுதான் ஊனம் என்பதை மிக தெளிவாக அந்த வள்ளுவம் சொல்லுகிறது. இந்த மகாவிஷ்ணு இதெல்லாம் படிக்கிறதுக்கு அவருக்கு பார்வை கிடையாது. இல்லை, இன்னும் கூடுதல் செய்தி நான் தோழர் அருள்மொழி அம்மா அவர்களிடம் இப்போ சொன்னேன். சங்கர் அவர்கள் நேற்று நம்ம எல்லாரும் சார்பாக எழுந்திருச்சு நின்று பேசினாரு. அவர்கிட்ட நேற்று நான் தொலைபேசியில் அழைச்சி பேசினேன். அப்போ அவர் சொன்னார், அவர் வந்து பகுத்தறிவில் பிஹெச்டி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதனால பகுத்தறிவில் பிஹெச்டி. அவர் தான் வந்து ஒரு ஆழமான பார்வையை எடுத்து வைக்கிறார். நான் எப்போதும் வந்து disability is not deficit, disability is part of diversity. அதாவது ஊனம் என்பது குறை அல்ல, அதாவது இயலாமை என்பது இயற்கை பன்முகத்தின் ஒரு முகம். இதில் என்ன ஒரு 2-3 விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா முதல் விஷயம், நாங்கள் எல்லாம் ஊனம் இல்லாதவர்கள், நீங்கள் எல்லாம் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு ஒரு பார்வை வருது. We are not disable, you are disable அப்படின்னு. இதை ரெண்டு விஷயத்தில் நம்ம உடைக்கலாம். ஒரு சின்ன கருத்து, அம்மா அருள்மொழி அவர்கள், because you very close to my heart, அதனால அம்மா எடுக்கிறேன். அம்மா அவர்கள் வந்து இப்போ உதாரணம் நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன், அம்மாவுக்கு தெரியும். ஆனால் இந்த மேடையில் மறுபடியும் இந்த இடத்துல இந்த நேரத்தில் சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன், அதுக்காகத்தான். இப்போ அம்மா அருள்மொழி அவர்களை காது கேட்காத ஒரு பள்ளிக்கு ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க அப்படி வச்சுக்கோமே. அந்த இடத்துல மைக் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அங்கே ஒரு 3000 குழந்தைகள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கெல்லாம் செய்கை மொழி தான் புரியும். அம்மா அவர்கள் வந்து சாதாரண பிளெயின் லாங்குவேஜில் தான் பேசுவாங்க. அந்த இடத்தில் யார் மாற்றுத்திறனாளி அப்படி ஒரு கேள்வி வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடத்துல யார் மாற்றுத்திறனாளி? ஒருவேளை உலகம் மனித இனம் எவல்யூஷன்லேயே காது கேட்காத மனித இனமாக பிறந்து அதில் வந்து நம்ம ஒருத்தர் மட்டும் காது கேட்கக்கூடிய திறன் இருப்பவராக பிறந்தால் அந்த உலகத்தில் யார் மாற்றுத்திறனாளி, யார் மாற்றுத்திறனாளி அல்லாதவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரைட்டுங்களா? ஒன்று. இதில் ரெண்டு வேரியபிள் சொன்னேன். ஒருத்தர் வந்து காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடியவங்க, இன்னொருத்தங்க காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இல்லாதவர்கள். அவங்க ரெண்டு பேர் ஊடாடும் பொழுது எது மெஜாரிட்டியோ அந்த மெஜாரிட்டி எபிலிட்டி ஆகுது, எது மைனாரிட்டியாக இருக்குதோ அது டிசபிலிட்டி ஆகுது. இப்போ நானே வந்து எனக்கு தமிழும் ஆங்கிலமும் தெரியும்.
எனக்கு மராட்டிலாம் தெரியாது, நான் லாஸ்ட் டைம் சொன்னேன். ஒருவேளை நானே மும்பை போகிறேன், வண்டி வந்து நாக்பூரில் நிற்கிது. பொதுவாக நான் நாக்பூர் போக மாட்டேன், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு வேளை நிற்கிது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு மராட்டிக்காரன் ஆப்பிள் பழமோ ஆரஞ்சு பழமோ விற்றுட்டு இருக்காருன்னா, அப்போ அவர்கிட்ட போய் நான், அவர் மராட்டியிலே, அவருக்கு வயதான பெரியவர், அவருக்கு மராட்டி தான் தெரியும், எனக்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ் தான் தெரியும். அப்போ நான் என்ன மொழியில் சொல்லுவேன், அவர் அதை எப்படி புரிஞ்சுக்குவார்? அவர் உனக்கு எவ்வளோ வேணுங்கிறது அவர் மொழியில் சொல்லுவார். எனக்கும் காது கேட்க முடியும், வாய் பேச முடியும், அவருக்கும் காது கேட்கும், வாய் பேச முடியும். அந்த இடத்துல நாங்கள் இருவருமே மாற்றுத்திறனாளிகள் ஆகிட்டோம். அப்போ மாற்றுத்திறனாளியாக இருப்பவர்கள், மாற்றுத்திறன் டிசபிலிட்டி அப்படிங்கிறது உனக்கு எனக்குன்னு கிடையாது, அது ஒரு சந்தர்ப்பம் தான் தீர்மானிக்கிறது. அது பாவத்துக்கும் அந்த இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்கான முதல் விஷயம், அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவதுங்க, நம்மளுடைய பிஹேவியர்னு சொல்லுவாங்க, நம்ம எப்படி அதை எதிர்கொள்ளுகிறோம் அப்படிங்கிற பிஹேவியர். நம்ம இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு எவ்வளோ கிண்டல் பண்ணுறோம். நான் என்னோடய கல்லூரி மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், நீ வந்து அழகான பிள்ளைகள் அழகான பையன்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, இந்த ஃபிகர்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, தயவுசெய்து அது பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது வந்து எலேட்டட், அதிகப்படுத்திய அழகியலை கொண்டு போய் விடும், அது தவறாக போயிடும். வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றாரு, உருவக்கேலி பண்ணக்கூடாதுன்னு வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி, உருவு கண்டு எல்லாமை வேண்டும். இப்போ எங்களை பார்த்து உருவக்கேலியைத்தான் அந்த மகாவிஷ்ணு முன் வச்சிருக்கிறார். அதுதான் ஃபேக்ட். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடை. தப்ப நல்ல அஜானுபாகுவா இருக்கிறதோ அல்லது பெரிய தேராக இருக்கிறதோ முக்கியம் இல்லை, எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும் சின்ன அச்சாணி இல்லைன்னா அது கீழே விழுந்துரும். அப்ப உருவம் என்பது முக்கியம் அல்லங்கிறதையும் வள்ளுவர் ரொம்ப தெளிவா. அப்ப எதை எடுத்து பேசணும் எதை எடுத்து பேசக்கூடாது என்று இந்த அறிவிலிக்கு தெரியவில்லைங்கிறது தான் அந்த கோபம் தான். நான் கோபத்தை அடக்கிக்கிட்டு பேசணும். ஏன்னா எல்லா பேட்டியிலையும் நான் ரொம்ப கோபமாக பேசிட்டேன்னா, ஒரு பக்கம் என்னென்னா ஆசிரியர் இருக்கிறதுனாலேயே லைட்டாக சின்ன நடுக்கம் இருக்குது, அது மட்டும் உண்மையாக சொல்லிக்கிறேன். மற்றவங்கன்னா நான் கோபமாக பேசுகிறேன், இங்கே ஆசிரியர் இருக்கனால. அன்பு நண்பர்களே, ஒரு நிதர்சன உண்மையை சொல்கிறேன், ஒரு அனுபவ பகிர்வாக கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்துங்க இது பற்றின புரிதல் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறேனே. எனக்கு வந்து சின்ன வயசில் மாவு கட்டு போட்டு அதை வந்து படுக்க வச்சுட்டாங்க, கால் சரியாகும் அப்படின்னுட்டு. எனக்கு வீட்டுக்கு 4 செவுத்தை தாண்டி ஒன்றுமே பார்க்கல. ஒரு 2 வருஷமாக நான் படுத்த படுக்கையாகவே இருக்கேன். அப்போ அம்மா அப்புறம் எப்படியோ கொஞ்சம் போய் ஸ்கூலில் சேர்த்துடுறாங்க. நான் வெளியிலே போகல, எனக்கு வெளியில் உலகம் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசை, இயல்பாக வர்றதானே. அந்த ஆசையில் எங்கள் ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்க, நான் 3ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுது நான் வந்து என்னை டூர் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்றாங்க.
அவ்வளோ சந்தோஷம். எங்கள் அப்போ நான் சொல்கிறது 1987 88 அந்த டைமில். அப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ கோச் பஸ் இருக்கும், சாதா பஸ் இருக்கும், வீடியோ கோச் பஸ் இருக்கும். நான் அம்மாட்ட கேட்குறேன், அம்மா வீடியோ கோச் பஸ்ஸில் கூப்பிட்டு போவாங்களாம்மா? அம்மா காலையிலே என்னை கொண்டு போய் விட்டுருவியாம்மா? ரேணுகா மிஸ் வந்து டியூஷனில் கேட்குறாங்க, ஏய் நாளைக்கு வருவியாடா அப்படின்ட்டு. நான் கேலிப்பர் என்பது நான் காலுக்கு போட்டிருக்க பூட்ஸ் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நான் அதை தூக்கி ஆட்டிக்கிட்டே, மேம் நாளைக்கு நான் காலைல அம்மா வந்துடுவேன் மிஸ் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ரேணுகா மிஸ் சொன்னாங்க, ஏன்டா அது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நீ அதை தூக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே எனக்கு சொல்கிற பத்தியா அப்படின்னு அவங்க சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவ்வளவு ஆசையோடு இருந்தேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை எக்ஸ்கர்ஷன், தேர்ஸ்டே அன்னைக்கு எங்கள் அம்மாவை பிரின்ஸிபல் கூப்பிட்டு அனுப்பிச்சு எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பையனை கூப்பிட்டு வர வேண்டாம், வீட்டிலே விட்டு வந்துடுங்க, அவன் வந்து அவன் எங்கேயா கீழே விழுந்துட்டான்னா எங்களுக்கு சிக்கலாக போயிடும், அதனால் வீட்டில் விட்டு வந்துடுங்க, அவனை கூப்பிட்டு வர வேண்டாம், எக்ஸ்கர்ஷன் வேடந்தாங்களுக்கு அவனை கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு எங்கள் அம்மாவுடைய தோளில் சாஞ்சு ஓன்னு அழுதுகிட்டே நான் வெளியில் வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த நான் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த சம்பவம் என் மைண்டில் வருது. காரணம், அது அவ்வளவு ஆழமான தாக்கத்தை எங்கள் மனசுக்குள்ளே உண்டாக்குச்சு. இது ஒரு சம்பவம். நான் தந்தை பெரியாரினுடைய வழிக்கு சட்டுன்னு வரல. ஏன்னா நம்ம பிறந்த குடும்பத்தில் காலைல எழுந்திரிச்சா சாமி கும்பிடணும், மத்தியானம் எழுந்திரிச்சா சாமி கும்பிடுன்ற குடும்பத்தில் பிறந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தந்தை பெரியாரினுடைய வழியை ஏற்றுக்கொண்டோம். அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, பிள்ளையை எங்கேயாவது கூட்டு போகணும் அப்படின்னு திருச்சிக்கு போய் ஸ்ரீரங்கம் கூட்டு போகிறாங்க. ஸ்ரீரங்க வாசலில் 6th standard, இது நடந்தது 4th standard, 6th ஸ்டாண்டர்டில் ஸ்ரீரங்க வாசலில் அம்மா அதை கேப் வச்சு கூட்டு போகிறாங்க. உள்ளே போகும்போது அங்கே ஒருத்தர் உட்காந்து இது ஷூ போட்டிருக்கான், இது ஆகமத்துக்கு ஆகாது, இதெல்லாம் போட்டு உள்ளே வரக்கூடாது, நீ வெளியில் போ அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா 10th standard தான் படிச்சிருந்தாங்க. என்னைய காரில் உட்கார வச்சுட்டு எல்லாரும் உள்ளே போனாங்க. நான் போகலை. ஆனால் அம்மாவுக்கு வந்து நம்ம எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும்னு ஒரு ஆசை. அம்மா என்ன செய்கிறாங்க, இன்னொரு தடவை மாடியிலேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மேலே போய் பார்க்கணும், எனக்கு உச்சி பிள்ளையார் கோயில் மேலே ஏறணுமா அப்படின்னு. நீ ஏறு, உனக்கு ஏறுவியா அப்படின்றான். அம்மா ஏறிடுவேம்மா அப்படின்னு. அப்போ இந்த கேலிப்பர் போட்டிருந்தேன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கு இப்படி எடுத்து காலை வீசி வச்சு அந்த கம்பியை பிடிச்சி உடம்பை இப்படி உள்ளே இழுக்கணும். இப்படி கிட்டத்தட்ட 300 படிகள் ஏறுறேங்க. 300 படி ஏறி கிட்டத்தட்ட இன்னும் 2 படி தான் இருக்குது அந்த கோயில் வாசலுக்கு உள்ளே போகிறதுக்கு. நடுவில் இருக்கும் அந்த தாயுமான சுவாமி கோயில். அந்த வாசலுக்கு போகும்போது ஒரு ஐயர் வந்து, இந்த குழந்தைய ஏன் மேலே கூட்டிகிட்டு வந்த, இவர் காலில் அந்த ஷூ போட்டிருக்கான், இதெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்குள்ளே விட முடியாத. எங்கள் அம்மா வெள்ளந்தியா, அப்போ என் பிள்ளை எப்படி சாமி கும்பிடும் அப்படி, கீழே இருந்து மேலே கோபுரத்தை பார், மேலெல்லாம் வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. 365 படி ஏறி நான் இந்த நிமிஷம் இந்த செகண்ட் வரைக்கும் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த 2-3 சம்பவங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நிராகரிப்பின் வலியை உணர்ந்தவனாக இந்த இவர்கள் தான் போன ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவத்தின் சம்பளமாக நாங்கள் இப்படி பிறக்கிறோம் என்கின்றவர்கள். இன்க்ளூஷன் பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள். இன்க்ளூஷன் பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள்.
இப்போ இவர்கள் சொன்ன வலிகள் வந்து எப்படி போய் சேரும்? மதிவதனி தோழர்கிட்ட ஃபோனில் கூப்பிட்டு அன்னைக்கு காலையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், மதிவதனி தோழர் பேசின பேச்சு, அந்த பிபி இருக்குதா சுகர் இருக்குதான்னு நான் சொன்னேன். நானாக இருந்தால் கூட அப்படி பேசியிருப்பேனான்னு தெரியல, அந்த சாத்து சாத்துறீங்க அந்த ஆளை அப்படின்னு. ஏன்னா அது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இதில் பெண்கள் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, வெளியில் பேசுறது கிடையாது. இப்போ திருமணமாகி மாமா பிள்ளை, அது இந்த குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணாதீங்க, ஃபஸ்ட் டிகிரி கன்சாங்குனியஸ் மேரேஜ், முதல் டிகிரி கல்யாணம் பண்ணீங்க, நெருங்கின சொந்தத்தில் பண்ணால் ஊனமுற்ற குழந்தை வருவதற்கான ஒரு 50 விழுக்காடுக்கு மேலே வாய்ப்புகள் இருக்குங்கிறது அறிவியல் சொல்லுது. நம்ம அறிவியல் டெம்பர் தான், நம்ம எப்பவுமே யோசிக்க மாட்டோமே. We will only romanticize everything எமோஷ்னலாகவே. அப்படி பண்ணி நிறைய மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பிறந்த உடனே அந்த பொண்ணு எனக்கு இந்த பிள்ளை பிறந்துருச்சேன்னு அவ வருத்தப்படுறது ஒரு பக்கம், நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ, எங்கள் அப்பா என்னைய சொந்தக்காரங்க மத்தியில் கூட்டு போக மாட்டார். அப்போ ரெண்டு காலும் சூம்பி இருக்கும். இப்போ நான் பேண்ட் போட்டிருக்கேன், அப்போ வந்து அப்படி போட முடியாது, கால் சூம்பி போன கால் நல்லாவே வெளியில் தெரியும், கூட்டே போக மாட்டார். எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ நீங்கள் சொன்னாலும் என் கால் நடந்திருக்கலாமேன்னு ஒரு யோசனை. என் பாட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வெளிநாட்டில் படித்தேன், தோழர் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் படித்தேன், யூஎஸில் படித்தேன், அப்புறமா இங்கே வந்து தான் இதில் இருக்கிறோம், லயோலா காலேஜில் இன்றைக்கி வாத்தியாராக இருக்கிறேன். இதெல்லாம் ரைட். ஆனால் எங்கள் வீட்டுக்கு ஒரு பேப்பர் இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போஸ்ட் வருதுன்னா அங்கே ஒரு வயசான பாட்டி வேளச்சேரியில் உட்காந்துருக்கோம். அவர் போஸ்ட்மேன் வந்து, ஏம்மா இந்த தீபக் நீங்கள் போட்டிருக்கீங்க யாருமா அப்படின்னு கேட்டால், ஏதாவது நடக்க முடியாமல் தவி தவி வருவானே அவனும் அந்த பிள்ளையா, அவன் கூட அங்கே இருக்குது பார் அப்படின்ட்டுவாங்க. நான் என்ன படித்தேன், என் கருத்தியல் என்ன, என் புரிதல் என்ன, எதுவும் இல்லை. கடைசியில் நான் ஒரு ஹேண்டிகேப்டு, அது ஒரு இருக்குது பார். தான் இது சொல்கிறது. இதை இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பெற்ற தாய்மார்களுடைய மன வலி. இன்னொன்று சொல்கிறேன், பல மாமியார்கள், இது வெளியில் as a sociologist I think நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன், பல குடும்பங்களில் இந்த பிள்ளையை பெற்றுட்டா இவ, கிராமங்களில் இது வெளியில் வந்து அம்பலத்தில் பேசுறதில்லை, ஆனால் இந்த பிள்ளை நீ தான் பெத்த என்ன, இந்த மன உளைச்சல், self inferiority, infused self inferiority complex, இதெல்லாம் வந்து எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பது. அதாவது இந்த சில நேரத்தில் சொல்லுவாங்க, நம்ம பைபிளில் கூட ஒரு வார்த்தை உண்டு, இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் ஒரு வார்த்தை உண்டு. அது மாதிரி இவன் செய்கிறதுனுடைய, இவன் பேசுகிற பேச்சினுடைய தாக்கம் இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளவு வேகமாக உள்ளுருவும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரியாம பேசியிருக்கிறார். 10 லட்சம் மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக தான் இந்த கருத்துக்களை சில நேரம் என்று சொல்லுவாங்க. தீபக் தோழர், எனக்கு இதெல்லாம் தோணும், ஆனால் எனக்கு பேச வரல, நல்ல வேளை நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன சங்கடப்படுறோன்றது எங்களுக்கே தெரியாது. ஆனால் but we are very heavy, மனசு அவ்வளோ ஹெவியாக இருக்கும். இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே நேரம் குமியும் அந்த தாட்ஸ். அந்த இடத்துல தான் அந்த கிளாரிட்டி இல்லாமல் எங்களுக்கு போயிடும். தோழர்களே, நம்ம தமிழ்நாடு எப்பேற்பட்ட விஷயங்கள், மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தை.